ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் tea cake தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். tea cake செய்கிறதுக்கு நான் 250 கிராம் மைதா எடுத்திருக்கேன். அதே அளவுலேயே 250 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த சர்க்கரை வந்து அப்படியே சேர்த்துக்காமல் பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அதனால் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் இந்த tea cake recipe வந்து மைக்ரோ ஓவனில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம கேக் மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் 5 முட்டை எடுத்துருக்கேங்க. நான் வந்து ½ கேஜி கேக் தாங்க செய்ய போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு ஈரமில்லாத ஒரு பவுலில் வந்து 5 முட்டையை நான் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்லாம் இல்லை, நான் இது ரெண்டையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கேக் ஜெல் சேர்த்துருக்கேன். கேக் ஜெல்லையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேக் ஜெல் சேர்த்துக்கும் போது கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பேக்கரி ஸ்டைலில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் அந்த டேஸ்ட்லேயே வருங்க. அதுக்காக நான் கேக் ஜெல் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ 250 கிராம் சர்க்கரை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே முழுசாக கொட்டி மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 4-5 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணும் போது இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம எக்கு போட்டதை விட எக்கு வந்து சேர்த்தது டபுள் மடங்காகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பீட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து வாசனைக்காக நம்ம வந்து எசன்ஸ் தான் சேர்த்துக்க போகிறோம். எசன்ஸ் வந்து நான் பைனாப்பிள் எசன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு மைதா கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது ரொம்ப ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கேக்கோட ஹைட் வந்து நமக்கு கிடைக்காது. பிகினர்ஸாக இருந்தீங்களா கண்டிப்பாக பீட்டரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேச்சர்லா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன தான் நம்ம பீட்டரில் மிக்ஸ் பண்ணாலுமே கடைசியாக பவுலில் வந்து மாவு தங்கியிருக்கும். அதை வந்து பேச்சரில் வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ ½ கேஜி கேக் தான் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த ½ கேஜிக்கு வந்து 8 இன்ச்சு டின் எடுத்துக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே இந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து பட்டர் சீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் டின்னு. அதனால் வந்து இப்போ நான் மாவு சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஏர் பபுள்ஸ்லாம் நல்லா ரிமூவ் ஆகிற மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டு நான் வந்து ஓடிஜியில் வைக்கிறதா இருந்தால் 180 டிகிரி செல்சியஸில் 30 நிமிஷம் வைப்பேன். நான் இன்றைக்கி மைக்ரோ ஓவனில் வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால சரி டைமிங் வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சேர்த்தே வைக்கலான்னு சொல்லிட்டு 180 டிகிரி செல்சியஸில் 40 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். ஆனால் இந்த 40 நிமிஷம் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் கேக்குமே வந்து ரொம்ப ப்ரௌனாக வந்த மாதிரி இருந்தது. இதை பார்த்ததுனால நான் ஒரு 35 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிட்டேன்.
எனக்கு வந்து இந்த மைக்ரோ ஓவன்லேயுமே 180 டிகிரி செல்சியஸில் 30-35 நிமிஷம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. கேக்குமே நல்லா ப்ரௌனாக வெந்து வந்துருச்சு. இப்போ கேக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கடைக்கு இப்போ வந்து சேல்ஸுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சைடில் நாலா பக்கமும் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இது வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்காக தான் இந்த கேக்கு செஞ்சேன். அதனால் நான் சைடில் வந்து எதையுமே கட் பண்ணல, அப்படியே பீஸ் போட்டுக்கிட்டாச்சு. கேக் கட் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு அதேமாரி சாஃப்டாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. நான் சொன்ன அளவு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக tea cake நீங்களும் இந்த மாதிரி செய்யலாம் உங்கள் வீட்டிலையே. இது வந்து ஓடிஜி ஓவன் வச்சு தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் குக்கர்லேயே கூட வச்சு இதே அளவில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நீங்களும் வந்து வீட்லேயே உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த கெமிக்கலும் இல்லாமல் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. tea cake போட்டதுமே தம்பிங்க வந்து டீ போட்டு தரேங்க. நாங்கள் வந்து டீயில் தொட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் தம்பியே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால தம்பியே டீ போட்டார். இப்போ டீ கேக்கோட நாங்கள் டீ தாங்க குடிக்க போகிறோம். வாங்க நீங்களும் குடிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for the வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.